ஆராய்ச்சியாளரான ரவி எகிப்தின் பாலைவன பகுதியில் கண்டறியப்படாத ஒரு பழைய பிரமிடை தேடி சென்றான். அவனுடன் அவனது உதவியாளரும் வந்திருந்தான். அவர்கள் மணல் புயலுக்கு நடுவே வரைபடத்தில் இல்லாத ஒரு கருப்பு நிற பிரமிடை அவர்கள் பார்த்தார்கள். அதன் கதவு தானாகவே திறந்தது. அவர்கள் பிரமிடின் உள்ளே நுழைந்ததும் கதவு வேகமாக மூடிக்கொண்டது. அதன் உள்ளே தீப்பந்தங்கள் தானாகவே எரிந்து ரவிக்கு பக்கத்தில் யாரோ அவன் காதில் முணுமுணுப்பது போல கேட்டது. இங்கிருந்து நீ ஓடிவிடு, இது நீ இருக்க வேண்டிய இடமில்லை என்று ஒரு வயதான குரலில் எச்சரிப்பு வந்தது. அதை கேட்டதும் ரவி திடீரென்று மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டான். அவன் கண் விழித்து பார்க்கும்பொழுது அந்த பிரமிடு சிதைந்த நிலையில் இல்லாமல் புது பொலிவுடன் இருந்தது. சுவர்களில் இருந்த ஓவியங்கள் உயிர் பெற்று நகர்வதைக் கண்டு அவன் உறைந்தும் போனான். அவன் கூட வந்த தன் உதவியாளர் இப்பொழுது ஒரு எகிப்திய அடிமையாக அங்கே வேலை செய்து கொண்டிருந்தான். அதை பார்த்த ரவி பயந்து போய் அங்கிருந்து தப்பிக்க முயன்றான். ஒரு பெரிய அறைக்குள் அவன் நுழைந்தபோது அங்கே வைக்கப்பட்டிருந்த பெட்டிகள் மெதுவாக திறந்தன. உள்ளே இருந்த மம்மிகள் கட்டு அவிழ்ந்து வெளியேவும் வந்தன. அவற்றின் கண்கள் இரத்த சிவப்பாக மின்னியது. அவை ரவியை சூழ்ந்து கொண்டன. அதன் பிறகு அந்த கூட்டத்தின் நடுவிலிருந்து ஒரு முதியவர் வந்தார். அவர் கையில் ஒரு பழைய செய்தித்தாள் இருந்தது. நீ ஒரு வீடியோவில் வந்த பேருந்து எப்படி ஒரு மாயையோ அதேபோல் இதுவும் ஒரு சாபம். மூணாயிரம் ஆண்டுகளாக நான் இங்கே சிக்கியிருக்கிறேன் என்று கூறினார். அவர் முகம் திடீரென்று சிதைந்து எலும்பு கூடாக மாறியது. அதன் பிறகு கொஞ்ச நேரத்தில் அந்த பிரமிடு முழுவதும் இரத்தம் கசிய தொடங்கியது. ரவி அங்கிருந்து ஓடத் தொடங்கினான். பின்னால் துரத்தி வந்த மம்மிகள் மறைந்து ஒரே ஒரு நிழல் உருவம் மட்டும் அவனை துரத்தி கொண்டே இருந்தது. நீயும் எங்களில் ஒருவன்தான் என்று அந்த உருவம் கத்த ஆரம்பிச்சது. ரவிக்கு தன் உடலில் ஏதோ மாற்றம் தெரிவதை உணர்ந்தான். கடைசியில் ரவி பிரமிடின் வாசலை அடைந்து வெளியேவும் குதித்தான். பாலைவன மணலில் விழுந்தவன் திரும்பி பார்த்தான். அங்கே பிரமிடு இருந்த இடமே தெரியவில்லை. ஆனால் அவன் கையில் ஒரு பழைய செய்தித்தாளும் அவனது கை விரல்கள் மெதுவாக மம்மியைப் போல மாறத் தொடங்குவதையும் பார்த்தான். அவன் இப்பொழுது அந்த மாய பிரமிட்டின் ஒரு பகுதியாகிவிட்டான் என்பதை உணர்ந்தான். இந்த குட்டி பேய் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.